Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். எப்பயுமே நம்ம ஒரு கோயிலுக்கு போனோன்னா இந்த நவகிரகங்களை ஒரே கோயிலில் வந்து வழிபட்டு தான் பழக்கம். ஆனால் கும்பகோணம் போனீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கும் தனித்தனியாக கோயில்கள் உண்டு. அந்த வகையில் நாம் இன்று பார்த்து கொண்டிருப்பது நவகிரக கோயில்களில் ஐந்தாவது கோயிலான கஞ்சனூர் சுக்கிரன் கோயில். அது சுக்கிரனாலே அள்ளி அள்ளி கொடுப்பவன். இது வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து, அதாவது கும்பகோணத்திலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றங்கரையில் ரொம்ப ரம்மியமாய் காட்சியளிக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். நவகிரக கோயில்களில் ஐந்தாவது திருத்தலம், அதாவது வெள்ளி கோயில். அதாவது கஞ்சனூர் அப்படின்னு பெயர் வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சம் அப்படின்னா தாமரையில் வீற்றிருப்பவன். எந்த கடவுள் வந்து தாமரையில் வீற்றிருக்கிறாரு? நம்ம பிரம்மதேவன். அதாவது பிரம்மதேவன் வழிபட்ட தலம் என்பதால் இதற்கு வந்து கஞ்சனூர் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோயிலுடைய மூலவர் வந்து அக்னீஸ்வரர். அம்பாளுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கற்பகநாயகி அம்மாள். ரொம்ப அற்புதமான தலம். அதாவது இந்த தலம்தான் வந்து பிரம்மா, அக்னி, கம்சன் ஆகிய மூவரும் வந்து வழிபட்ட ஒரு அற்புதமான கோயில். இதை பற்றி திருநாவுக்கரசர் அவர்கள் வந்து அவருடைய பதிகத்தில் வந்து பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கஞ்சனூர் கோயிலுக்கு வந்து குடும்பத்தோட வழிபட்டிங்கன்னா நல்ல செல்வம் பெருகும், உங்களுக்கு இருக்கின்ற தோஷங்கள் எல்லாம் விலகும், மன நிம்மதி கிடைக்கும். அதனால் நண்பர்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 2 நாட்கள் திட்டமிட்டு அனைத்து நவகிரக கோயில்களையும் பார்த்துவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு நவகிரகங்கள் பற்றிய இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.